தமிழக சட்டமன்றத்துல அறநிலையத்துறை மட்டும்தான் இருக்கோ, இந்த போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை இதெல்லாம் எதுவுமே இல்லையோன்ற டவுட்டு இப்ப எனக்கும் வந்திருக்கு, மக்களுக்கும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். வணக்கம் and welcome to the show day to day with me D D. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? முன்னாடியே சொன்ன மாதிரி முதல்வரா இருக்கட்டும், இல்ல நம்மளுடைய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களா இருக்கட்டும், எப்ப பேசினாலும் நாங்க கோவிலுக்கு அது பண்ணோம், கூடவே வந்து கல்லூரிகளுக்கு இது பண்ணோம், அறநிலையத்துறை சார்பில் அது பண்ணோம் இது பண்ணோம்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர இந்த மத்த துறைகள்ல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கே, அதனால மக்கள் இவ்வளவு பாதிக்கப்படுறாங்களே, இதை பத்தியெல்லாம் முதல்வர் பரப்புரையில பேசவே மாட்டாரான்ற டவுட் தான் எழுந்திருக்கு. அதுக்கு ஒரு சாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நேத்து பரப்புரையில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு சில விஷயத்த பேசியிருக்காரு. அதுல எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறிப்பிட்டு கொடுத்த காசுக்கு மேல கூறாண்டா அப்படிங்கிற வடிவேல் டயலாக மென்ஷன் பண்ணி ஒரு சில விஷயத்த பேசியிருக்காரு. அது என்னன்றதை நீங்களே பாருங்களேன்.
திருவாளர் பழனிசாமி அவர்களே, இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பள்ளி கல்லூரி கட்டக்கூடாதான். இதுக்கு முன்னாடி பாஜகவுக்கு வெறும் டப்பிங் வாய்ஸ் தான் கொடுத்துட்டு இருந்தார். இப்ப பாஜக ஒரிஜினல் வாய்ஸாக பேச ஆரம்பிச்சுட்டார். அறநிலையத்துறை சட்டத்திலேயே கல்லூரி தொடங்க சட்டம் இருக்கு. இது கூட தெரியாம நீங்க எப்படித்தான் முதலமைச்சராக இருந்தீர்களோ எனக்கு புரியல.
அதாவது கோவிலுக்கு கொடுக்கப்பட்ட காசுல எதுக்கு கல்லூரி கட்டணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டுட்டாங்க. அதுக்கு இந்த கேள்வி, அதுக்கு அவர் ஒரு விளக்க உரையும் கொடுத்துட்டாரு.
எடப்பாடி பழனிசாமி கொதிக்கிறார். அறநிலையத்திலிருந்து நீங்க எடுத்து கொடுக்கணும்னு வேண்டாம்னு சொல்லல, ஆனா அதனால மாணவர் பாதிக்கப்பட்டுருவாங்க. மாணவருக்கு தேவையான திட்டத்தை முழுமையான நிதி அறநிலையத்துறையிலிருந்து கிடைக்காது. ஏன்னா கல்லூரி வளர வளர கட்டடம் தேவை, பல பிரிவுகள் புதுசு புதுசா உருவாக்க வேணும். அரசாங்க கல்லூரியா இருந்தா அனைத்து கிடைக்கும். ஆனா அறநிலையத்துறையில் இருந்தா நிதிகள் பெறுவது சிரமம், மாணவர்கள் பாதிக்கப்பட்டுவாங்க. மாணவர்கள் பாதிக்க கூடாது என்பதற்குத்தான் இதை நாங்கள் சுட்டிக்காட்டினேன். அறநிலைத்துறையில் துவக்கப்படுகின்ற கல்லூரிக்கு வரக்கூடாது என்ற உன்னத நோக்கத்தோடு மாணவனுடைய எதிர்காலம் கருதி அரசு கலைக்கல்லூரி துவங்கல் என்று தான் சொன்னேனே ஒழிய வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஏன் உங்க அரசாங்கத்துல பணம் இல்லையா? திவாலாகி போச்சா? ஏன் என் அப்பாவுக்கு கடல்ல போய் பேரா விற்கிறதுக்கு எண்பத்தி ரெண்டு கோடி இருக்குது. என் மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் கார் பந்தயம் நடத்துறதுக்கு நாற்பத்தி ரெண்டு கோடி இருக்குது. அரசாங்கத்தை பணத்தில் எடுத்து ஊதாரித்தனமா செலவு பண்றதுக்கு பணம் இருக்குது. மாணவர்கள் கல்வி கற்பதற்கு அரசின் சார்பா அரசாங்கத்துல பணம் இல்லையா?
அந்த விளக்க உரை வீடியோக்கு அப்புறம் முதல்வர் என்ன மாதிரி பதில் சொல்லுவாரு அப்படிங்கறத எல்லாரும் ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பவுமே நம்ம சொல்றது ஒரே விஷயம் தான், முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கா இருக்கட்டும், இல்ல நம்ம ஊபிஸ்கா இருக்கட்டும், மக்களுடைய பிரச்சனை என்ன, மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் கூட கவலையே படாம எங்களுக்கு என்ன சேஃப் ஜோன், நாங்க எந்த விஷயத்தெல்லாம் பத்தி பேசினா மக்கள் திரும்ப கேள்வி கேட்க மாட்டாங்க. இப்ப போக்குவரத்து துறை அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்கன்னா ஏன்பா பஸ் எல்லாம் நீங்க சரியா வச்சிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவோம். ஆனா அறநிலையத்துறைன்றப்பதான் நம்ம கேள்வியே கேட்க மாட்டோன்றதை நினைச்சிட்டு அதை மட்டும் பேசுறாங்களா, இல்ல அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வார்த்தை பாஜக அதிமுக கூட்டணி, இந்த கூட்டணியை பத்தி நம்ம பேசினா மட்டும்தான் நம்ம சேஃப் ஜோன்ல இருப்போன்றதுக்காக அதை மட்டுமே டாபிக்கா வச்சு பேசுறாங்களான்றதுதான் புரியவே மாட்டேங்குது. சரி, ஓகே, நம்ம வந்து திமுக அரசை குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது, அது எதுவுமே வேணாம். நம்ம தமிழ்நாட்டுல என்னென்ன விஷயங்கள் நடக்குதோ அதை மட்டும் பார்க்கலாம், ஓகேவா? இப்போ ரேஷன் கடையில பொருட்கள் வாங்குறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்களை விநியோகம் பண்ற திட்டத்துக்கான ஒரு டெஸ்ட் நடத்தியிருக்காங்க. அதுல வெற்றிகரமா நடந்திருக்கு அப்படின்றதுனால இனிமே பதினாறு லட்சம் வீடுகளுக்கு வீடுக்கே சென்று இந்த ரேஷன் பொருட்களை கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாயிருக்கு. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியில இருந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இத ஆரம்பிச்சு வைக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கே போய் ரேஷன் பொருட்கள் கொடுக்கறது ஓகே, ஆனா நாங்க ரேஷன் கடைக்கு போனாலே பொருட்கள் கரெக்டா வரமாட்டேங்குது. பத்தாம் தேதி ஆச்சுனாலே உங்களுக்கு வந்து எண்ணெய் தீந்து போச்சு, பருப்பு தீந்து போச்சுன்னு ஆயிரத்தி எட்டு கம்ப்ளைண்ட் வருது. இவ்வளோ ஏன், இது எல்லாத்துக்கும் மேல ஒரு ஹைலைட்டான கேள்வி வந்திருக்கு. வீட்டு வீட்டுக்கு வந்து நீங்க ரேஷன் பொருட்களை கொடுக்க போறீங்கன்னா அதுக்கு வண்டி பெட்ரோல் செலவுன்னு சொல்லி இன்னும் எவ்வளவு கோடியில கடனை வந்து நீங்க தமிழ்நாட்டுல தள்ள போறீங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. சென்னையில திருமலா பால் நிறுவனரான நவீன் அப்படிங்கிறவரு இன்னைக்கு அவருடைய வீட்டுல தூக்குல தொங்குன நிலையில சடலமா கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய கைகள் பின்னாடி கட்டப்பட்டிருந்தது. போலீசினுடைய விசாரணையில இது வந்து தற்கொலையா இருக்கக்கூடும், அது மட்டும் இல்லாம அவருடைய வீட்டுக்கு யாருமே வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இல்ல, கைகள் பின்னாடி கட்டப்பட்டிருக்கு அப்படின்றதுனால இது கொலையா கூட இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் எழுந்திருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது விசாரணையில தெரிய வரும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் கரூர் அரசு மருத்துவமனையில ஜூலை இரண்டாம் தேதி ஒரு கர்ப்பிணி பெண் பிரசவத்துக்காக அட்மிட் பண்ணப்படுறாங்க. பிரசவிச்சதுக்கு அப்புறமா அடுத்த இரண்டு நாட்களுக்கு அவங்களுக்கு அதிகமா ரத்தப்போக்கு ஏற்பட்டு தாயும் குழந்தையும் ரெண்டு பேருமே இறந்து போறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அதை தொடர்ந்து அவங்களோட உறவினர்கள் எல்லாருமே சாலை மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ட்ரைனிங் டாக்டர் தான் இந்த பிரசவத்தையே பார்த்தாங்க, அந்த அலட்சியத்தினால மட்டும்தான் இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் பாக்குறப்போ தமிழகத்துல அரசு மருத்துவமனையின் அவலங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சீரியஸே எடுக்கலாம் போல. அந்த அளவுக்கு சில நேரங்கள்ல மருத்துவர்களே இல்லாம போறது, மருத்துவர்கள் அஜாக்கிரதையா இருக்கிறது, தூய்மை பணியாளர்கள் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. நம்மளும் அதை நாளுக்கு நாள் பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். டாஸ்மாக் பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்குன்னு எவ்வளவுதான் மக்கள் வந்து சொன்னாலும் திமுக சார்பில் நாங்க வந்து அதை காதுலயே ஏற்க மாட்டோம், நாங்க திராவிட மாடல் அரசு, எங்களுக்கு தெரியும் என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய வாய்ஸ் அவடாலாம் பேசியிருக்காங்க. திருவள்ளூர்ல நேத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெண் ஒருத்தவங்க குடி போதையில ரோட்ல பயங்கரமா தள்ளாடி ஆர்ப்பாட்டம் பண்ண வீடியோ அப்படிங்கிறது இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலா இதை பாக்குறப்போ தமிழ்நாட்டினுடைய கரண்ட் சுச்சுவேஷன் நிலை இப்படிதான் இருக்கு அப்படிங்கறத தெள்ள தெளிவா சொல்ற விதமா தான் நான் அந்த வீடியோவை பாக்குறேன். சமீபத்துல நடந்த நிகழ்வுகள்ல ரொம்பவும் மோசமா பேச்சு வாங்கப்பட்ட ஒரு துறைன்னு சொல்லணும்னா காவல்துறை தான். சரி, ஓகே. ஆனா மக்களான நமக்கு என்ன தோணும்? காவல்துறையினர் பெரிய இடத்துல இருக்கவங்க, அவங்களுக்கு எல்லா அத்தாரிட்டியும் இருக்கு, அவங்க தானே கேள்வி கேட்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். ஆனா காவல்துறையினருடைய நிலை என்ன அப்படிங்கறத இங்க பாருங்களேன்.
நீ ரவுடியா நீ?
திமுக நிர்வாகி ஒருத்தர் ஒரு காவல்துறை சேர்ந்த அதிகாரிய இந்த அளவுக்கு பேசுறாரு, அதுவும் பொது வெளியில சுத்தி இவ்வளவு பேர் இருக்கப்ப பேசுறாரு அப்படின்னா காவல்துறையா இருக்கட்டும் ஊடகங்களா இருக்கட்டும் எல்லாமே எங்க கைக்குள்ளதான் இருக்கு. நாங்க சொல்றதை மட்டும்தான் அவங்க செய்யணும் அப்படிங்கறத குறிக்கிற விதமா கூட நாம இதை எடுத்துக்கலாம் இல்லையா? அதிமுக சார்புல மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற தேர்தல் பயணத்தை எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொண்டுட்டு இருக்காரு. நேத்து வந்து விக்கிரவாண்டி தொகுதிக்கெல்லாம் போயிருக்காருன்னு நம்ம பார்த்தோம். அங்க அவரு நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. ஆனா இது கட்சி சார்பாகவும் கிடையாது, யாருக்கும் சப்போர்ட்டாவும் கிடையாது. அவரு கேட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் மக்களான நம்ம எல்லார் சார்பாவும் அவர் கேட்ட மாதிரி எனக்கே பயங்கரமா ஃபீல் ஆச்சு.
இதெல்லாம் சொல்லுங்க, உடனடியா தீர்த்துடணும். அப்ப நாலரை வருஷம் என்ன பண்ண? ஏன் இந்த பிரச்சனை எல்லாம் தீர்க்கல? மக்கள் கேட்கிறாங்க. மக்களை ஏமாந்துறாதீங்க. இப்படித்தான் எதிர்கட்சியா இருக்கும்போது ஊர் ஊரா போய் ஒரு திட்டு கண்டா பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்துகிட்டு உங்களுக்கு என்ன குறை, அந்த குறைய கடிதமா எழுதி பெட்டியில போடுங்க. பெட்டியை பூட்டு பூட்டி சேல் வச்சு பத்திரமா வீட்டுக்கிட்டு போய் அண்ணா திமுக திமுக ஆட்சிக்கு வந்த உடனே பெட்டி பூட்டை உடைச்சு பூட்டை திறந்து உடைச்சு பூட்டை திறந்து சீலை உடைச்சு அந்த பெட்டிஷனை எடுத்து படிச்சு பார்த்து தீர்வு காணணும். அப்ப எதுக்கு இந்த நோட்டீஸ்?
கரெக்ட் தானே? இன்னைக்கு நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்க, இதை செய்ய போறோம் அதை செய்ய போறோங்கிறீங்க. நாலரை வருஷமா நீங்க எங்க தான் போயிருந்தீங்க? அவ்வளோ நாட்கள் மக்கள் படுற கஷ்டமோ மக்களுக்கு இதெல்லாம் செய்யணும்னு உங்களுக்கு தோணவே இல்லையா? அது எப்படி தேர்தல் பக்கத்துல வரும்போது மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி புதுசு புதுசா ஐடியாலாம் வருது அப்படிங்கிற கேள்விதான் எல்லாருக்கும் வருது. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஃபேக் நரேட்டிவ்ஸ் கிரியேட் பண்றது, இந்த போஸ்டர் ஓட்டுறது, விளம்பரம் பண்றது, இதுல மட்டும்தான் நம்மளோட ஊபிஸ் வந்து பயங்கர போக்கஸ்டா இருப்பாங்க, நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? அதே மாதிரியான ஒரு வேலையை தான் இப்போ பண்ணிருக்காங்க. காமெடி நடிகரான கிங்காங் அவர்களுடைய மகளுடைய திருமண விழாவுக்கு நிறைய அரசியல் கட்சி தலைவர்களுடைய வீட்டுக்கும் நேர்லயே போய் அவருடைய அழைப்புதல் வச்சிருந்தாருன்ற போட்டோஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து நேத்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த ரிசப்ஷனுக்கு நேர்ல போய் கலந்துகிட்டு மணமக்களை ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. போனது எல்லாமே ஓகே தான், எல்லாமே நல்ல விஷயம் தான். பட் இருந்தாலும் இதுக்கு உடனே நம்மளோட ஊபி சார்பில் ஒரு விஷயத்த ஆரம்பிச்சுட்டாங்க. எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரவே இல்லை, தவெக கட்சி தலைவரான விஜய் அவர்கள் வரவே இல்லை, காமெடி நடிகர் கூப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொன்னதும் நேர்ல போய் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இந்த மனசு யாருக்குமே வராது, நம்மளுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா வந்து அந்த வீடியோவை வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ எங்களுக்கு ஒரு கேள்வி வருது, இந்த விழாவுல நீங்க கலந்துக்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம், மணமக்களை ஆசீர்வாதம் பண்ணீங்க, ஓகே. இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு அஜித்குமாரனுடைய வீட்டுக்கு வழியே தெரியலையா, இல்ல அந்த ஊரே எங்க இருக்குன்னு மறந்து போச்சா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் வருது. சரி, நாங்க எவ்வளவு கேட்டாலும் உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது, உங்கள்கிட்ட பதிலும் இல்லைங்கிறப்போ அந்த கேள்வியை கேட்காம இருக்கிறதே நல்லதோன்னு தோணுது. இப்போ அரசியல் கட்சிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஓரணியில் தமிழ்நாடு ஒரு பக்கம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் ஒரு பக்கம், இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க, எல்லாமே ஓகே தான். ஆனா இந்த லிஸ்ட்லயே வரமாட்டாரு அப்படிங்கிற மாதிரி தனியா ஒருத்தர் ஒரு சூப்பரான விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காரு. யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். நேத்து மதுரையில வந்து ஆடு மாடுகள் மாநாடு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த நடத்தியிருக்காரு. அங்க ஆடு மாடுகள் கிட்ட அவர் பேச்சுவார்த்தையும் நடத்தியிருக்காரு. அவர் குறிப்பிட்டு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, மக்களான நீங்க தான் வந்து ஒழுங்கா தலைவர்களை செலக்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கு ஓட்டுரிமை இருந்தா நாங்க கூட நல்ல தலைவர்களை செலக்ட் பண்ணுவோம்னு ஆடு மாடுகளே சொல்லும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமும் இன்னும் நிறைய பேசியிருக்காரு, அதை நீங்களே பாருங்களேன்.
ஓட்டுரிமை இருந்தால்தான் மதிப்பீர்கள் என்றால் எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கள். இதுதான் ஆடு மாடுகளும் நமக்கு வைக்கிற கோரிக்கை. உங்களால் நல்ல தலைவர்களை தேர்வு செய்ய முடியவில்லை, எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கள், அப்ப நாங்களாவது நல்ல தலைவர்களை தேர்வு செய்கிறோம் என்பதுதான் ஆடு மாடுகளும் இந்த மாநாட்டில் முன்வைக்கிற கோரிக்கை.
இந்த ஆடு மாடுகள் மாநாடு பத்தியும் அண்ணன் சீமான் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவருக்கு ஒரு விஷயம் நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா என்ன சொல்லுவீங்கன்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வங்கி சாராத நிதி நிறுவனங்களுக்கு நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு சில ரூல்ஸை போட்டிருக்காங்க. கடன் வாங்கிய வாடிக்கையாளர்களை எக்காரணத்தை கொண்டும் துன்புறுத்தக்கூடாது. ஒரு ஐநூறு ரூபாயை வசூல் பண்றதுக்கு கூட ரொம்ப மோசமான தகாத வார்த்தைகளை பயன்படுத்துறதாவும் அந்த வாடிக்கையாளர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குறதாவும் எங்களுக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது அப்படின்னு சொல்லி இனிமே இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணக்கூடாது, ரிசர்வ் வங்கியின் முறைப்படி மட்டும்தான் இந்த கடனை வசூல் பண்ற வேலையை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரம்ல ஆடி திருவாதிரை நிகழ்வு நடக்க போகுது. இதுல கலந்துக்கிறதுக்காக ஜூலை இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆகிய தேதிகள்ல அரியலூர், பெரம்பலூர், தஞ்சை மாவட்டங்களுக்கு பிரதமர் மோடி அவர்கள் வரப்போறாரு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. சோ எந்த அளவுக்கு தமிழ்நாடு வந்து இதுக்கு ப்ரிப்பேர் ஆக போகுது, அங்க என்ன மாதிரியான விஷயங்களை பேச போறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாரும் ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.